மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த வேளையிலே உம்மை துதித்து ஸ்தோத்தரிக்கிறேன். அப்பா, உம்முடைய வசனங்களுக்காகவும் வார்த்தைகளுக்காகவும் இந்த வேளையிலே நன்றி செலுத்துகிறேன். என் தேவனே, உம்முடைய வார்த்தைகளும் உம்முடைய வசனங்களும் ஜனங்கள் மத்தியிலே கடந்து போய் பெரிய கிரியைகளை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆவியானவரே, இந்த வேளையிலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் இனிய நாமத்தின் மூலம் ஜெபிக்கிறேன் என் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமேன். பிரியமானவர்களே, இந்த வீடியோவை முழுவதுமாய் பார்த்து கர்த்தருடைய வார்த்தைகளையும் வசனங்களையும் தியானிக்கும்படியாய் கர்த்தருடைய நாமத்திலே உங்களை அன்பாய் வேண்டிக் கொள்ளுகிறேன். ஆமேன். இன்றைய தேவ பிரசன்னம் சங்கீதம் இரண்டாம் அதிகாரம். ஜாதிகள் கொந்தளித்து ஜனங்கள் விருதா காரியத்தை சிந்திப்பானேன்? கர்த்தருக்கு விரோதமாகவும் அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள் எழும்பி நின்று அதிகாரிகள் ஏகமாய் ஆலோசனை பண்ணி அவர்கள் கட்டுகளை அறுத்து அவர்கள் கயிறுகளை நம்மை விட்டு எறிந்து போடுவோம் என்கிறார்கள். பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பார், ஆண்டவர் அவர்களை இகழுவார். அப்பொழுது அவர் தமது கோபத்திலே அவர்களோடே பேசி தமது உக்கிரத்திலே அவர்களை கலங்க பண்ணுவார். நான் என்னுடைய பரிசுத்த பர்வதமாகிய சீயோன் மீதில் என்னுடைய ராஜாவை அபிஷேகம் பண்ணி வைத்தேன் என்றார். தீர்மானத்தின் விவரம் சொல்லுவேன். கர்த்தர் என்னை நோக்கி, நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜனிப்பித்தேன். என்னை கேளும், அப்பொழுது ஜாதிகளை உமக்கு சுதந்திரமாகவும் பூமியின் எல்லைகளை உமக்கு சொந்தமாகவும் கொடுப்பேன். இருப்புக்கோலால் அவர்களை நொறுக்கி குயக்கலத்தைப் போல் அவர்களை உடைத்து போடுவீர் என்று சொன்னார். இப்போதும் ராஜாக்களே, உணர்வடையுங்கள். பூமியின் நியாயாதிபதிகளே, எச்சரிக்கையாய் இருங்கள். பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள். குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். ஆமேன்.